டேய், பையன் ஸ்கூல் கிளம்பிட்டானா?
எங்க கிளம்புச்சே? போக மாட்டேன்னு அடம் முடிச்சது படுத்து கிடக்குது.
ஆரம்பிச்சு பாத்துக்கிறானா? டேய் ரகுமானே, ரகுமானே, வா. எந்த பேசுக்கிற பாரு ராஜா. டேய் ரகுமானே, ரகுமானே,
அவனுக்கு இன்னைக்கு லீவ் வேணுமா?
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு போய் லீவ் கேக்குறான்.
அது உன் பிள்ளை கேளு. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை தானே?
அட அறிவு கட்டல, இன்னைக்கு வந்து குடியரசு நாள்.
அட கொய்யால, நீ தான் அறிவு கட்டவன். அது குடியரசு இல்லையா, சுதந்திர நாளே.
அப்படியா? சரி விடு. ரெண்டுத்துக்கும் கொடியரசு சாக்லேட் கொடுப்பாங்கல்ல, போய் வாங்கி வா, நல்லா போடுதல.
கேளு நீய.
கண்ணா குழந்தா ஏந்துக்கடா ராசா.
நான் போக மாட்டேன்.
எத்தி இடுப்பண்ண விடுவா, ஏந்திரா.
எப்பா நான் இப்படி ஓதிக்கிறா?
ஒதுக்காம கொஞ்சம் வாங்களா, மெனி பிடிச்சி போட்டுருவான், ஏந்திரா.
ரகுமானா கிளம்பிட்டியாடா?
கரெக்டா வந்துச்சிங்க பாரு.
எப்பா இந்த வந்துருவாப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அண்ணா கொடி ஏத்திருவாங்கண்ணா. நானா
டேய் நீங்க போங்கடா, நான் வரேன்.
டேய் ரகுமானே, மண்ட சாருக்கு திரும்பி வேலை கச்சிச்சு, கண்டிப்பா உன்னை பழி வாங்குவாரு.
ஐயோ, திருப்பி அந்த ஆள் வேற வச்சுச்சா? உன் கதை அவள்தான்டா.
யோ அந்த ஆள் சும்மாவே கத்துவாயா, நான் ஸ்கூலுக்கு போலையா.
நாக்கு தர சும்மா கதா, ஏந்திரா.
புள்ளைய அடிக்காதீங்க, பாசமா பேசுங்க.
ஊர் உலகத்துல இல்லாத புள்ளைய பேத்துட்டா பாசமா பேசணுமாமா?
வந்துச்சு சூனிய காட்சி. ஏ கேவியா, இப்ப வந்து கத்திங்க எடுக்கிறா போ.
புள்ளைங்க எல்லாம் ரெடி ஆயிட்டுன்னா அழகா வந்துக்குது. வந்த வயித்து போட்டு நின்னுக்குது போது.
இங்க பாருங்க, உங்க அம்மா அடிச்சுக்க புள்ளைய கிண்டல் பண்றது வேலையா போச்சு. இப்படி எல்லாம் பேசணும்னு சொல்லுங்க.
டேய் என்ன பேசுனா இது பக்கத்துல அப்படிங்கிற மூஞ்ச பாரு மூஞ்ச.
உன் மூஞ்சி நாடிய பல பலன்னு மினுக்குதா, சுருங்கி போன மூஞ்சியா.
ஏய், ஒரு அப்பன் என்னடா எடுத்து பேசுற? அப்படியே மூஞ்சி மேல குத்துவேன்.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.